அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த இரண்டு முக்கியமான சமீபத்திய சம்பவங்களும் அதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் பற்றி ஒரு காணொளி இது. ரொம்ப முக்கியமான காணொளி, அதனால தயவுசெய்து முழுசா பாருங்க, நிறைய பேர்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. முதல் விஷயம், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் அவர்கள் வந்து உதவி செய்கிறார். அந்த உதவி செய்யக்கூடிய அந்த உதவி பொருட்கள், அந்த நிவாரணப் பொருட்கள் அவர் கொடுக்கக்கூடிய அந்த காணொலியில ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, கடந்த தலைமுறையை சேர்ந்த வயதான பெண்கள்லாம் வந்து யதார்த்தமாக வராங்க, உதவியை வாங்கிக்கிறாங்க, வாங்கிட்டு அவருக்கு ஒரு நன்றியோ ஒரு வணக்கத்தையோ சொல்லிட்டு யதார்த்தமாக இயல்பாக கடந்து போகிறார்கள். ஆனால் நம்ம தலைமுறையை சேர்ந்த அந்த யங்ஸ்டர்ஸ், இளம் பெண்களை பாருங்க, விஜய் காலில் விழுறாங்க, விஜய் அப்படியே குளோரிஃபை பண்ணி என்னவோ பண்ணுறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. இது அடிப்படையில் எதை காட்டுது? 3-4 தலைமுறை ஆகியும் இன்னமும் நம்ம திருந்தலைங்கிறத காட்டுது. ஏன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் படிக்காத பாமர மக்கள் சினிமாவில் வரக்கூடிய அந்த ஒரு கதாபாத்திரம், அதில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் இவங்கெல்லாம் உண்மையாகவே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நம்பி நம்பி ஏமாந்து போனாங்க. படிக்காதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க. இன்னைக்கு படித்த இளம் தலைமுறையினர் ஒரு சினிமா நடிகருடைய காலில் விழுறதும், அவர் கூட செல்ஃபி எடுத்துக்கிறத ஒரு தன்முனைப்பு காட்டுறதும், இது எதை காட்டுதுன்னா உங்களுக்கு புரியுதா? நம்ம கல்வியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெரிய டிஃபெக்டை காட்டுது. நம்ம கல்வியில் இருக்க மிகப்பெரிய ஒரு குறைபாடை காட்டுது. ஒரு நடிகர் அப்படிங்கிறவர் நம்மை போன்ற ஒரு மனிதர். அவர் நம்மை விட எந்த விதத்தில் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. அவர் வந்து ஒரு நடிக்கிறாரு, சம்பாதிக்கிறாரு, அதுல இருந்து மக்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட உதவி செய்கிறாரு. அது ஒரு இயல்பாக கடந்து போகக்கூடிய அளவுக்கு அவங்க மனநலம் சிதைந்திருக்கிறது அப்படிங்கிறது அதை காட்டுது. இது நீங்க ஒரு சின்ன விஷயமா தயவு செய்து கடந்து போயிடாதீங்க. உங்க வீட்டில் இருக்க குழந்தைக்கு ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிறது, சினிமா அப்படிங்கிறது ஒரு ப்ரொஃபஷன், அதில் நடிக்கிறவங்க நம்மை போன்றவர்கள், நம்மை போன்ற மனிதர்கள். அவங்க கிட்ட அவங்கள ஒரு உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்து உங்க குழந்தைகிட்ட நீக்குங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, ஒரு சினிமா நடிகர் பற்றின இந்த ஒரு மனப்பான்மை வெறுமனே சினிமானால மட்டும் வர்றது கிடையாது. பொருளாதார ரீதியாகவும் ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிறவர் ரொம்ப சுருக்கமான ஒரு காலகட்டத்தில் பல கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. அது எதை கேபிட்டலைஸ் பண்ணினா, மக்களுடைய இந்த முட்டாள்தனத்தை கேபிட்டலைஸ் பண்ணி தான் அவங்க அவ்வளோ கோடிகள் சம்பாதிக்கிறாங்க. அப்போது பொருளாதார ரீதியாகவும் அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கு இல்லையா? அவர் பல கோடிகள் சம்பாதிக்கக்கூடியவர், ஒரு படத்தில் நடித்தா 100 கோடி சம்பாதிக்கக்கூடியவர், நான் 30 நாள் 24 மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்தால் கூட நான் என்னால் 10,000 தான் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறக்கூடிய அந்த ஒரு கேப் இருக்கு பாருங்க. இதையும் நம்ம மாற்றணும். இதை மாற்றுறதுக்கும் கல்வியில பெருமளவு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும். இது ஒரு முக்கியமான பாடம். ரெண்டாவது, நடிகர் விஜய் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியில அவர் நடந்து சென்ற அந்த ஒரு சில 100 மீட்டர்கள் அவரை எப்படியெல்லாம் ஹராஸ் பண்ணியிருக்காங்க, நசுக்க, பிழிய, அவர் மேல செருப்பு தூக்கி வீச, அவருக்கு எதிராக கோஷங்கள் போட, இது அடிப்படையில் எதை காட்டுது அப்படின்னா, நம்ம மக்கள் எந்த அளவுக்கு கண்ணியமா இருக்கிறாங்கிறதோடைய ஒரு சோறு பதம் தான் இந்த நிகழ்வு. ஒரு மனிதருடைய, ஒரு மாமனிதருடைய மரணத்திற்கு இரங்கல் தெரிவிக்க வருகிறார் இன்னொரு சக நடிகர். அங்க இருக்க கூட்டம் அத்தனை பேரும் அதுக்கு தானே வந்திருப்பாங்க. அப்போ அந்த ஒரு எமோஷன்ஸோட ஒரு ஒன்றி இயங்காம அந்த இடத்துலையும் தன்னுடைய சுய வெறுப்பு, சுய காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் காட்டக்கூடிய மக்கள் இருக்காங்கன்னா, அந்த இடத்துலையும் வந்து சினிமா நடிகர் வந்துட்டாருன்னு அவரை போட்டு தொடவும், அவரை போய் தடவும், அவரை போட்டு ஹராஸ் பண்ணவும் பண்றாங்கன்னா, அப்ப அந்த மரணத்துடைய அந்த வழியிலேயே அவங்க இல்லை. அவங்க இருக்கிறது வேற ஒரு மனநலம் சிதைந்த வேற ஒரு நிலையில அவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட மக்கள் கூட்டத்துக்கு நடுவுல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். காந்தியடிகள் சொன்னாராம், என்னைக்கு ஒரு பெண் கழுத்து நிறைய நகை போட்டுட்டு இருட்டுல தனியா நடந்து போகக்கூடிய அளவுக்கு தைரியமா போறாளோ அன்னைக்கு தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நம்ம அதை மாத்தி எழுதணும். இன்னைக்கு நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா, என்னைக்கு ஒரு நடிகன், ஒரு செலிபிரிட்டி, ஒரு புகழ் வாய்ந்த ஒருவன் என்னைக்கு சாமானிய மக்களை போல இயல்பாக நம்மை போல இயல்பா நம்மளோட ஒருத்தனா நம்ம கூட நின்று ரேஷன் கடையில் பொருள் வாங்குறாரோ, என்னைக்கு அவர் நம்மளோட ஒருத்தரா நம்ம வாங்கக்கூடிய ஒரு பொருட்களை நம்ம போல ஒரு இயல்பா வாங்குறாரோ, என்னைக்கு அவர் நம்மை போல நம்ம கூட இயல்பா இயங்குறாரோ, அவரால் இதெல்லாம் செய்ய முடிஞ்சதுன்னா அன்னைக்கு தாங்க இந்த நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைச்சதுன்னு அர்த்தம். ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு மோகத்துல நம்ம இழந்தது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 தலைமுறை, 4 தலைமுறை நம்மளுடைய அரசியல் மொத்தத்தையும் நம்ம மாற்றி அமைச்சிருக்கோம். அதனால அதுல கெட்டதா நல்லதாங்கிறதுக்குள்ளலாம் நம்ம போக வேண்டாம். இது என்னன்னு உங்களுக்கே தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. அதனால நம்ம இழந்த இயற்கை வளங்கள் எத்தனை, தவறான தலைமைகளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நம்ம இழந்த உரிமைகள் எத்தனை, இது அத்தனையும் நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு நேரம் இது. நிறைய பேர் வந்து இதை பத்தி, இந்த வீடியோ பத்தி போடுறவங்க நிறைய பேர் இது வந்து விஜய்க்கு சந்திக்க, ஒரு விஜய் ஒரு தனி மனிதராக சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இதை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா யாருமே இது மக்களுடைய அந்த சமூகத்துடைய பிரதிபலிப்பா இதை யாருமே பாக்குற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு சில பேர் பார்த்துருக்கலாம். ஆனா எனக்கு வந்து இது இப்படி தாங்க படுது. நம்ம சமூகத்துடைய ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும். இளம் பெண்கள், குடும்பத்திற்கு பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க படிச்சிருக்காங்களோ படிக்கலையோ, ஆண்டர்பிரினியராக இருக்காங்களோ, வேலை செய்கிறாங்களோ, என்ன செய்கிறாங்களோ சரிங்க, பெண் அப்படிங்கிறது நம்மளோட தமிழ் சமூகத்துல பேணுவதால் பெண், ஆள்வதால் ஆண். குடும்பத்தை பேணி காப்பவள். அவளே இப்படி தரம் தாழ்ந்து போய் ஒரு நடிகருடைய காலில் விழுற அளவுக்கு அவரோட செல்ஃபி எடுக்கணுன்ற ஒரு இதுல போயிட்டு அப்படி ஒரு இதுல இருக்கான்னா, அந்த பெண் வளர்க்கக்கூடிய பேணக்கூடிய ஒரு குடும்பம் எப்படி இருக்கும், அவள் வளர்க்கக்கூடிய ஒரு குழந்தை அடுத்த தலைமுறை எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். எனவே இந்த சினிமா மோகம் அப்படிங்கிறத நம்ம மாற்றணும். இங்கே யார் மேலே தப்பு என்ன இதுன்னெலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம மேலே தப்பு இருக்குன்னு நினச்சி நம்ம கிட்ட என்ன திருத்த முடியும், நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை நாளைக்கு எப்படி ஒரு தலைமுறையை சேர்ந்த ஒரு மனிதனா வளரப்போகுதுங்கிறத மாற்றக்கூடிய அந்த உரிமையும் கடமையும் நமக்கு இருக்குங்கிறத உணர்ந்து நம்ம அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல தலைமுறை மலரும். மேலும் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த நிகழ்வுகள் அத்தனையும் சொல்லுவது கல்வியில் அறம் என்பது இல்லை. கல்வியில் அறம் அப்படிங்கிறது இருந்தால் இன்னைக்கு படித்த ஜென்ரேஷன் இதை வந்து இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் இருந்தாலும் இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்குறவங்க எல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பாருங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, டேய் இத்தனை தலைமுறையாகி இந்த மனுஷங்க திருந்தவே இல்லடான்னு தானே நினைப்பாங்க. எவ்வளோ ஒரு கேவலம்.
அப்போது இதெல்லாம் வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னா நம்ம கல்வியில் அறத்தை நிலைநாட்ட வேண்டும். கல்வியில் அறத்தை நிலைநாட்டுவதற்கு நம்ம பெருசாக ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாம். ஏற்கனவே ஆராய்ச்சி பண்ணி திருவள்ளுவர் திருக்குறள்னு ஒன்று எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதை நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல விதத்தில் எடுத்துக்கொண்டு போய் சொல்லிக் கொடுத்து அவங்க மனசில் அதை விதைத்துட்டோம்னாலே அடுத்த தலைமுறை அப்படிங்கிறது இந்த நடிகர், மனிதர், புகழ்பெற்றவர், பணம் அதிகம் சம்பாதிப்பவர், இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமத்துவமான ஒரு சமூகம் நிச்சயம் மலரும். எனவே இந்த கருத்துக்களை வந்து தயவுசெய்து, இதை நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் அதை ஏற்றுக்கிறேன், அதை நான் மாற்றிக்கிறேன், திருத்திக்கிறேன். ஆனால் நான் சொன்னது சரின்னு உங்களுக்கு பட்டதுன்னா தயவு செய்து இந்த காணொலி பலருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம் சமூகத்தை மாற்ற வேண்டிய ஒரு நேரம் இந்த நேரம். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நம் நெறி குறள் நெறி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.